ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் வந்து மீல் மேக்கர் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான மீல் மேக்கரை எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியிலேயே பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி புசுன்னு உப்பி வரும். அது வரைக்கும் அது தண்ணியிலேயே இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் பேன் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு தட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா சாஃப்டாகணுங்க. அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துறேன். உப்பு சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக வெந்துடும். தனி மிளகாய் தூள் வந்து காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா இந்த மசாலா வந்து நல்லா சூப்பராக வெந்துருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து மீல் மேக்கரை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மசாலாலாம் நல்லா உள்ளே சேர்ந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெலாம் நல்லா வற்றி மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சிக்கன் கிரேவி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம், அல்லது நம்ம ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்துருக்கேன். லெமன் இருந்தால் கூட நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லா ரைஸுக்கும் நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மீல் மேக்கர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பரான மீல் மேக்கர் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.